இப்போ மகேந்திர சிங் Dhoni என்ன சொல்லியிருக்காரு? நான் வந்துட்டு அவ்வளோ சீக்கிரத்தில் ரிட்டையர்லாம் ஆக மாட்டேன், சென்னை சூப்பர் கிங்ஸுங்கிறது என்னோட டீமுங்க, நான் நினச்சேன்னா நான் எவ்வளோ நாள் வேணால் இன்னும் ஆடலாம், வீல் சேரில் நான் உட்காந்துருந்தா கூட பிடிச்சி இழுத்துட்டு வந்து ஆடும்பாங்க, அந்த அளவுக்கு என் மேலே பாசமும் நேசமும் கொண்டவங்க அப்படின்னு சொன்னார்ல. இப்போ இதில் எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, மகேந்திர சிங் Dhoni இந்த டீமில் ஆடுவார் பல வருஷத்துக்குங்கிறது கேரண்டீட் அப்படின்னு வச்சாலுமே கூட Mahendra Singh Dhoni at number four or number ஃபைவ்க்கும் at number எயிட்டுக்கும் பல வித்தியாசம் இருக்கு இல்லையா? கரெக்டாக சொல்லணும்னா கிட்டத்தட்ட அவர் இப்போ விளையாடாத மாதிரி தான் நமக்கு. மகேந்திர சிங் Dhoniயோடைய அட்டம்ப்டை வந்துட்டு நம்ம வந்து பாராட்டலாம், கண்டிப்பாக எந்த வயசுலையும் விளையாடுறத. பட் நம்மளுடைய ஆசை உள்ளுக்குள்ளே என்னன்னா, அண்ணா நீங்கள் பண்ணுறதெல்லாம் ரைட்னு, எனக்கு அப் the order பேட்டிங்கில் ஒரு நம்பர் ஃபோர் நம்பர் ஃபைவ்ல வந்து ஒரு மேட்சுக்கு முப்பது பால் நீங்கள் பிடிக்கணும்னு அப்படின்னு நம்மளுடைய அந்த ஆசை இருக்குல்ல, அதுக்கான தீனியாக இருக்குமா இவருடைய இந்த முடிவுங்கிறது தான் இதில் கேள்வி. நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா ஐபிஎல் மேலே csk ரசிகர்களுக்கும் Dhoni ரசிகர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு வெறி இருக்குதுல்ல, அது இந்த வருஷம் அந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுதா? மூணு மேட்ச் முடிஞ்சிருச்சு, நாலாவது மேட்சும் முடிஞ்சிருச்சு, இருந்தாலும் அந்த ஒரு பெரிய பசி இருக்கிற மாதிரி தெரியல csk ரசிகர்கள். முக்கிய மற்ற ஃப்ரான்ச்சைஸியுடைய ஃபேன்ஸ்க்கு, ஒரு ஹார்திக் பாண்டியா ஃபேன், ஒரு சுப்மன் கில் ஃபேன், ஒரு விராட் கோலி, ரோஹித் சர்மா ஃபேனுக்கெல்லாம் அது வேற மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு csk ரசிகர்கள், Dhoni ரசிகர்களுக்கு இந்த சீசன் கொஞ்சம் வேற மாதிரி தான் இருக்குது. போன சீசன் கூட அவர் கேப்டன்சி பண்ணலை, இதே மாதிரி ரோலில் தான் வந்து ஆடினார், டுவர்ட்ஸ் the end தான் வருவார். இருந்தாலும் அதுக்கு முன்னாடி வருஷம் கப்படிச்ச csk ஃபைனலில் என்ன மாதிரி ஒரு வெற்றி. So twenty twenty four I P L மேலே csk ரசிகர்களுக்கும் Dhoni ரசிகர்களுக்கும் இருந்த அந்த ஒரு எதிர்பார்ப்பு எல்லாமே இந்த வருஷம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மேபி Dhoni அவர்கள் ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ்ல விளையாடுறாருன்னு இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணட்டுமே, உள்ள வந்து இறங்கட்டுமே, அடுத்த மேட்ச் பாருங்க, ஃபுல் வியூவர்ஷிப்லேருந்து மக்கள் வீடியோஸ் பார்க்க இன்ட்ரெஸ்ட் காட்டுறதுலேருந்து, ஏன்னா நம்ம வீடியோஸ் போடுறோம் இல்லையா, எவ்வளவு பேர் இன்ட்ரெஸ்ட்டாக வந்து வீடியோவை பார்க்குறாங்க, போன தடவை இருந்த அளவுக்கு வியூவர்ஷிப் இப்போ இருக்குதா இல்லையா அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து கவனிக்கிறோம். ஸோ அதை பார்க்கும் பொழுது மக்களுக்கான அந்த ஒரு ஆர்வம்ங்கிறது கொஞ்சம் சற்று கம்மியான மாதிரி இருக்குது அப்படின்றத நம்மளால நல்லா பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா Dhoni அவர்கள் கேப்டன்சியில் இல்லாததும் வந்து ஒரு சின்ன இதுதான். என்னதான் இருந்தாலும் Dhoni கேப்டன் இல்லைல்ல, என்னதான் ருத்துராஜ் கெய்க்வாட் சூப்பராக இருந்தாலும் அந்த என்னதான்ற ஒரு விஷயம் இருக்கு பாருங்க, அந்த என்னதான் இருந்தாலும் Dhoni கேப்டன் இல்லை, போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் யார் வந்து பேசுவா, டாஸில் யார் வந்து நிற்பா அப்படின்னு இந்த எல்லா இடங்கள்லையும் Dhoniயோடைய இந்த ப்ரெசன்ஸ் கம்மி ஆக ஆக, இப்போ நீங்கள் ஃப்ரான்ச்சைசி பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஆக்சுவலாக யோசிச்சிங்கன்னா கமர்ஷியல் வேல்யூலாம் விட்டுட்டு ஃப்ரான்ச்சைஸியாக ஒரு டீமாக ஒரு ஸ்போர்ட்டாக மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் பண்ணுறது the best விஷயம். இது மாதிரி யாருனாலையுமே பண்ண முடியாது, அவ்வளோ சூப்பரான ஒரு விஷயம் பண்ணுறாரு. ஏன்னா நீ டீம்லேருந்து மொத்தமாக போலப்பானா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஃபஸ்ட்டு நான் கேப்டனாக இருந்தேன், அப்புறம் கேப்டன்சியை விட்டு விலகுறேன், அப்புறம் அப்படியே டவுன் the order வரேன், அப்புறம் அப்படியே என்னோட ரோலை வந்து என்னோட ப்ரெசன்ஸை என்னோட இடங்களை வந்து நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி கொண்டு வந்து நம்பர் எயிட் வரைக்கும் போயிட்டேன். அப்புறம் அப்படியே டீம் விட்டு வெளியே போகிறதுக்கான டைம் வரும்போது வெளியவும் போவேன்னு சொல்லி அவரோட அந்த எக்ஸிட் வந்து பட்டுன்னு போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுறாரு.
அது ஒரு சூப்பரான விஷயம். அது வந்து அந்த ஃப்ரான்ச்சைஸி எந்த விதத்துலையும் பாதிக்காமல் ஒரு புது கேப்டனையும் உள்ளே வர வச்சு அவரை அழகாக செட் பண்ண வச்சு, நீ ஆடு நான் பார்த்துக்கிறேன், நீ கேப்டன்சி பண்ண நான் உன்னை சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி கூடயே இருந்து அந்த டிரான்சிஷன் இன்னைக்கு பாருங்க, நீங்கள் வந்து விராட் கோலி அந்த டிரான்சிஷனை ரஜத் பட்டிதருக்கு பண்ணுறாரு. ஸோ எல்லாத்துக்குமே ஒரு முன்னோடியாக இருக்குது இவர் பண்ணக்கூடிய அந்த விஷயங்கள். அதெல்லாம் நம்ம பாராட்டலாம். பட் நீங்கள் கமர்ஷியல் ஆஸ்பெக்டில் நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, ஃபேன்ஸ் பெர்ஸ்பெக்டிவ் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா, எங்களுக்கு ஒன்றும் அதில் ஒன்றும் அவ்வளோ பெரிய இது இல்லைங்க. எங்களுக்கு Dhoni கேப்டனாக இருந்து பார்க்கணும், அவ்வளோதான் எங்கள் ஆசை. எங்களுக்கு வந்து அது இதுக்கப்புறம் இந்த ஃப்ரான்ச்சைசி என்ன ஆகும் ஆகாது அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாங்க. என்ன உடனே இப்போ ஒரு போன உடனே அடுத்த கேப்டன் வந்துட மாட்டாங்களா? ருத்ராஜ் பார்த்தா இப்போ ரெடி ரெடி ஆகிட்டார்ல, சரி ருத்ராஜ் நீங்கள் இப்போ பிரேக் எடுங்கன்னு சொல்லிட்டு Dhoni கேப்டன் பண்ணட்டுங்க அப்படின்ற அந்த ஆசையும், Dhoni ஒரு கேப்டனாக பார்க்குறதுங்கிறத தாண்டி அடுத்ததாக அது கூடயே அப்படியே சேர்ந்து வரக்கூடிய அந்த இன்னொரு ஆசை, Dhoni at number four or five or whatever position, but ஒரு இருபத்தஞ்சு முப்பது பால் மேட்சுக்கு மேட்ச் அவரை பார்க்கணுங்கன்னு ஆசைப்படுறது இருக்குல்ல, அதுக்கான தீனி என்னதான் Dhoni எவ்வளோ முடிவெடுத்தாலும் ரியாலிட்டிங்கிறது அவருக்கு வயசாகுது, அவரால் என்ன முடியுமோ அந்த பெஸ்ட்டை அவர் கொடுக்குறாரு. இதுக்கு மேலே அவர்கிட்ட எதிர்பார்க்குறதுங்கிறது மனசாட்சி இல்லாத ஒரு விஷயம்னாலும் எதிர்பார்க்க தோணுதுல, அதுதான் அவர் மேலே வச்சிருக்கக்கூடிய Dhoni ரசிகர்களுடைய அந்த பாசம், அந்த எதிர்பார்ப்பு. இதுக்கான ஒரு முடிவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது இதுதான், இப்போ என்ன நடந்துட்டு இருக்குதோ இதுதான், அதை அக்செப்ட் பண்ணி போக வேண்டிய நிலைமை. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? csk ரசிகர்களால் நான் சொன்னதை ஒத்துக்கிறீங்களா? அந்த இன்ட்ரெஸ்ட்டு, அந்த ஆர்வம் அதெல்லாமே கொஞ்சம் கம்மியானது, ஸ்லக்கிஷாக இருக்குது அப்படின்றது இந்த ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் உணர்றீங்களா? நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோ நான் உங்களை வந்து பார்க்குறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் பாலா. ஓகே, பாய்.